வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. வாங்க அரசியல் கத்துக்கலாம். தேர்தலில் மிக முக்கியமான வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழப்பு, டெபாசிட் காலி அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு தேர்தலில் பதிவான வாக்குகளில் செல்லத்தக்க வாக்குகளில் 1/6 அதற்கு அதிகமான வாக்குகள் பெற்றால் அந்த தேர்தலில் போட்டியிட அந்த உறுப்பினர் ஒரு குறிப்பிட்ட தொகையை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கட்டியிருப்பார், டெபாசிட் பண்ணியிருப்பார். அந்த பணம் அவருக்கு திருப்பி கிடைச்சிடும். அந்த 1/6 கம்மியா ஓட்டு வாங்கினார்னா அவரு பே பண்ண அமௌண்ட் அவருக்கு கிடைக்காது, அப்படியே போயிடும். அதுக்கு பேர் தான் டெபாசிட் போச்சு, டெபாசிட் இழப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கால்குலேஷன்ல பார்க்கலாம். ஒரு தொகுதியில 1000 ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ஓட்டுல நிறைய ஓட்டு போடல, நிறைய ஓட்டு செல்லாம போயிடுச்சு. ஒரு 600 ஓட்டு தான் செல்லத்தக்க ஓட்டு, வேலிட் ஓட்டு. அதுல 1/6 600ல 100 ஓட்டு அல்லது அதுக்கு அதிகமான ஓட்டு. அந்த ஓட்டுகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா, 100க்கு மேல ஓட்டு வாங்கிட்டாருன்னா அவர் கட்டின பணம் அவருக்கு திரும்பி கிடைச்சிரும். அதை விட கம்மியா, அதாவது 99 ஓட்டுகள் வாங்கியிருந்தால் கூட அவருக்கு அவர் கட்டின பணம் கிடைக்காது. இதுதான் டெபாசிட் போச்சுன்றது.